அயோத்தியில ராமர் ரெண்டாவது முறையாக மீண்டும் கால் எடுத்து வைக்கிறாரு. இளைஞர்களோ பெரியவர்களோ யாரா இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். அவங்களோட பயண செலவை நான் ஏற்றுக்கொள்வேன். தமிழ்னா யார் வேணா போங்க, அவங்களோட செலவை நான் ஏற்றுக்கிறேன். ஃப்ளைட்டு இருந்தாலும் ஃப்ளைட்ல நம்ம வந்து பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஃப்ளைட் வந்து சொல்லிட்டு நம்ம ஃப்ளைட்லாம் பண்ணக்கூடாது. நம்ம ட்ரெயினோ பஸ்ல சம்திங் பஸ் பேரோ சம்திங் நம்மளால முடிஞ்சதை பண்ணலாம். ஃபுட் அண்ட் வெஜஸ் நம்ம பண்ணி தரலாம். அக்கோமடேஷன் நம்மளால முடிஞ்சது பண்ணி தரலாம். அரியாங்குப்பம் மற்றும் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எனது தொகுதி மக்களுக்கு மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்தை சொல்லி கொள்றேன். அது மட்டும் இல்லை, இந்த தித்திக்கும் பொங்கலை எல்லாரும் வீட்டுல இருந்து சந்தோஷமா கொள்ளணும், அவங்கவுங்க குடும்பத்தோட கொண்டாடணும் என்று நான் வந்து வேண்டிக் கொள்றேன். அது மட்டும் இல்லாம அயோத்தியில ராமர் ரெண்டாவது முறையாக மீண்டும் கால் எடுத்து வைக்கிறாரு. அந்த அயோத்தி செல்லும் பக்த கோடிகளுக்கு என்னோட சொந்த செலவுல அவங்க பயண செலவை நான் ஏற்றுப்பேன். அப்படி போற விருப்பம் இருக்கிறவங்க இளைஞர்களோ பெரியவர்களோ யாரா இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். அவங்களோட பயண செலவை நான் ஏற்றுக்கொள்வேன். இது வந்து அரியாங்குப்பம் மணவெளி தொகுதி மட்டும் இல்லாமல் புதுச்சேரியில இருந்தாலும் ஓகே, தமிழ்நாட்டுல இருந்து ஒரு தமிழனா யார் வேணா போங்க, அவங்களோட செலவை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து அயோத்தி போய் நம்ம வந்து இங்கேருந்து போறீங்கன்னா அந்த ராமரோட புண்ணியம் வந்து உங்களை மட்டும் இல்லை, உங்க பரம்பரை உங்க குடும்பம் எல்லாரையும் சேரும். ஏன்னா ராமர் வந்து நம்ம இந்தியா மட்டும் இல்லை, உலக வந்து பிரபஞ்சத்துக்கே இந்த ராமர் என்னும் ஒரு கோயிலை வந்து திறப்பது. 63 நாயன்மார்களோட சன்னதிக்கு வந்து இந்த நாயன்மார்களுக்கு திறக்க உள்ளாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது பாரத பிரதமரோட இந்த தவ புதல்வனாக அவர் மாறிக்கிறாரு. இன்னைக்கு இந்த இந்தியா மட்டும் இல்லை, உலகம் போற்றும் தலைவராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி இருக்கிறாரு. அவரோட புகழை வந்து இந்த 2024 இந்த ராமர் கோயில் திறந்து அவரோட வெற்றி வந்து இது உறுதி செய்யப்படுகிறது. பயண செலவு வந்து நீங்க வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். அவங்க வந்து நேராகவும் வரலாம், இல்லை என்ன ஃபோன் மூலமா தொடர்பு கொண்டு நேரில் வந்து பேசி நான் வந்து உங்களால் என்னால் முடிந்த உதவியை நான் உங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு தருவேன்.
பயண செலவு எது மாதிரியான பயண செலவுகளா இருக்கும்?
அவங்களோட பயண செலவு போகிற வந்து அவங்களோட வந்து ஃபுட்டுக்கோ ப்ளஸ் அவங்க போகிற வந்து ட்ரெயினில் போகிறாங்க, ட்ரெயின் செலவு ஏற்றுப்பேன். ஃப்ளைட்டு வந்தாலும் ஃப்ளைட்டில் நம்ம வந்து பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஃப்ளைட் வந்து சொல்லிட்டு நம்ம ஃப்ளைட்லாம் பண்ணக்கூடாது. நம்ம ட்ரெயினோ பஸ்ஸில் சம்திங் பஸ் பேரோ சம்திங் நம்மளால் முடிஞ்சதை பண்ணலாம். ஃபுட் அண்ட் வெஜஸ் நம்ம பண்ணி தரலாம். அக்கோமடேஷன் நம்மளால் முடிஞ்சது பண்ணி தரலாம். அனைவரும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.